நல்லா தானங்க போய்கிட்டு இருந்துச்சு, திடுதிப்புன்னு இப்படி கடைசி நேரம் பார்த்து குண்டை தூக்கி போடுறீங்க. இப்படி வந்து csk ஃபேன்ஸ் எல்லாருமே புலம்புற மாதிரிதான் இப்போ ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இந்த தடவை csk லே வந்து பட்டைய கலப்புற பவுலர்ஸ்னா ஒண்ணு பத்திரனா, இன்னொன்னு வந்து Mustafizur Rahman. இவங்க ரெண்டு பேர்னாலதான் csk வோட பவுலிங்கே வந்து ஸ்ட்ராங்கா இருக்கு. இப்படி இருக்கும்போது csk ஃபேன்ஸ்க்குலாம் அதிர்ச்சி தர மாதிரி என்ன நியூஸ் வந்துகிட்டு இருக்குன்னா, மே மாசத்துக்கு அப்புறம் வந்து Mustafizur Rahman வந்து ஐபிஎல் இருந்தே விலக போறாரு. மே ஒன்னாம் தேதி மேட்ச் நடக்குது பாத்தீங்களா, அதுதான் அவரோட கடைசி மேட்ச், அதுக்கப்புறம் ஐபிஎல்லே விளையாட மாட்டாருன்னு சொல்லி இந்த மாதிரி நியூஸ் வந்துட்டு இருக்குங்க. இதுக்கான காரணம் வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஜிம்பாப்வே டீம் வந்து பங்களாதேஷ்க்கு சுற்றுப்பயணம் வந்து ஜிம்பாப்வேவும் பங்களாதேஷும் சேர்ந்து டி டுவெண்ட்டி சீரிஸ் வந்து விளையாட போறாங்களாம். இந்த டி டுவெண்ட்டி சீரிஸ் வந்து மே பன்னெண்டாம் தேதி வரைக்கும் நடக்க போகுது. அதனால இந்த ஒரு சீரீஸை விளையாடுறதுக்காண்டி Mustafizur Rahman வந்து பங்களாதேஷ்க்கு வந்து போறாரு. அதனால ஐபிஎல் விளையாட மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நியூஸ் வந்துட்டு இருக்கு. இதை வந்து சொல்லும் போது ஒரு சில பேர் கேட்கலாம், என்னங்க மே பன்னெண்டாம் தேதி வரைக்கும் தானே வந்து மேட்ச் நடக்குது, போய் அந்த மேட்சை வந்து முடிச்சுட்டு திரும்ப Mustafizur Rahman வந்து csk காண்டி விளையாடலாம்ல, அப்படி பார்த்தா ரெண்டு மூணு மேட்ச் தானே வந்து ஸ்கிப் ஆகும் அப்படின்னு வந்து கேட்கலாம். ஆனா இதுல தாங்க பங்களாதேஷ் டீம் வந்து Mustafizur ரஹ்மானுக்கு ஒரு பெரிய செக்கை வந்து வச்சுட்டாங்க. நீங்க வந்து விளையாண்டுட்டு திரும்பலாம் ஐபிஎல் விளையாடுறதுக்காண்டி போக கூடாது, ஒரு தடவை வந்துட்டீங்கன்னா இங்கதான் வந்து இருக்கணும், அப்புறம் ஐபிஎல் விளையாட போக கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு கண்டிஷனை வந்து போட்டிருக்காங்க. இதனால வந்து மே ஒன்னாம் தேதிக்கு அப்புறம் நம்ம csk வந்து நிறைய சவால்களை வந்து சந்திக்க போறாங்க. Mustafizur Rahman இல்லாம எப்படி வந்து நம்ம பவுலிங்ல நிறைய விஷயங்களை வந்து பண்ண போறோம் அப்படின்னு வந்து தெரியல. இதுலயும் பங்களாதேஷ் டீம் வந்து என்ன ஒரு நல்ல விஷயம் வந்து பண்ணிருக்காங்கன்னா, இது வரைக்கும் ஏப்ரல் முப்பதாம் தேதி வரைக்கும் தான் வந்து Mustafizur ரஹ்மானுக்கு டைம் கொடுத்திருந்தாங்க. அவ்வளவு நாள் தான் நீங்க வந்து ஐபிஎல் விளையாடணும், அதுக்கப்புறம் வந்து நம்ம நாட்டுக்கு வந்துடணும்னு சொல்லிட்டு. ஆனா இப்ப வந்து இந்த டைமா கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. நீங்க மே ஒன்னாம் தேதி வரைக்கும் ஐபிஎல் விளையாண்டுக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லி சொல்லியிருக்காங்க. இதனால என்ன ஒரு விஷயம் நல்ல விஷயம்னு பாத்தீங்கன்னா, எப்பயும் விளையாடுறதை விட ஒரு ஒரு மேட்ச் வந்து Mustafizur Rahman வந்து எக்ஸ்ட்ரா வந்து விளையாடுவாரு. இது வந்து கொஞ்சம் csk க்கு அட்வான்டேஜா வந்து இருக்கு. ஆனா என்னதான் இருந்தாலும் Mustafizur Rahman இல்லாதது ஒரு பெரிய இடியா வந்து csk க்கு வந்து இருக்குங்க. ஏன்னா இந்த சீசன்ல பத்திரனா Mustafizur Rahman இவங்க ரெண்டு பேரும் தான் வேற லெவல் பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் இல்லைன்னா கூட நம்ம csk வோட பவுலிங் வந்து கொஞ்சம் வீக்காற மாதிரி வந்திருக்கு. ஸோ இவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டா அடுத்து யார் csk வந்து கொண்டு வர போறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். இப்ப பங்களாதேஷ் டீம் வந்து ஏன் இந்த மாதிரி முடிவு எடுத்திருக்காங்கன்னா, எப்படி வந்து நம்ம csk க்கு Mustafizur Rahman முக்கியமோ அதே மாதிரி பங்களாதேஷ் டீமுக்கும் அவர் முக்கியம் தானே. அதனால வந்து பங்களாதேஷ் என்ன பண்றாங்கன்னா, ஜிம்பாப்வேக்கோட டி டுவெண்ட்டி சீரிஸ் முடிஞ்ச கையோட அடுத்து அப்படியே அமெரிக்காவுக்கு போய் யூஎஸ்ஏ கூட டி டுவெண்ட்டி சீரிஸ் வந்து விளையாட போறாங்கங்க. ஏன்னா ஐபிஎல் முடிஞ்சவொடனே அப்படியே டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வருதா இல்லையா, அதனால ஒவ்வொரு டீமுமே இந்த மாதிரி வந்து தயாராகிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்க சமயத்துல அவர் பாட்டுக்கு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்கு பிராக்டிஸ் பண்ணாம csk காண்டி விளையாண்டுட்டு இருந்தாரு அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமா போயிருமா இல்லையா? அதனாலதான் பங்களாதேஷ் வந்து Mustafizur Rahmanுக்கு இவ்வளவு தூரம் இம்பார்ட்டன்ஸை கொடுத்து இவர் எங்க நாட்டுக்காண்டி விளையாடணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு செக்கை வந்து அவருக்கு வச்சிருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் csk வந்து Mustafizur Rahman இல்லாத ஒரு விஷயத்த எப்படி வந்து சமாளிக்கிறாங்க, இவருக்கு ரீப்ளேஸ்மெண்டா யாரை வந்து உள்ள கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.